பார்க்குறதுக்கு வந்துங்க சாதகம் பார்க்குறதுக்கு நிறைய வழிமுறை இருக்குது. எப்படின்னா பிரசன்னம் பார்க்கலாம், சோழி பிரசன்னம் பார்க்கலாம். நீங்கள் இப்போ வரும்போது இந்த இன்னைக்கு இப்போ டேட்டா பர்த் டைம் ஆஃப் பர்த்தை போட்டு என்ன நேரமோ நீங்கள் வந்தீங்களோ இதுக்கு பேர் பிரசன்னம். இதுவுமே சாதகமாக பார்க்கலாம். இது நிறையா இருக்குது. பிரசன்ன வகை வந்து 35 வகை பிரசன்ன வகை இருக்குது. இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா ராசி கட்டத்தில் மட்டும் ராசி கட்டத்தை போட்டு இன்றைக்கி என்ன திசை புத்தி அந்தர சூட்சம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பலன் சொல்லுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நவாம்சத்தையும் சேர்த்து சொல்லுவாங்க. இப்போ ராசி கட்டத்தை தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். பலன் பார்க்குற முறை என்ன, எப்படி பார்க்கணும் அப்படின்னு ராசி கட்டத்தை சொல்லிடுறேன். அடுத்து நவாம்சத்தை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு விளக்க சொல்கிறேன். ஏன்னா ரெண்டு வீடியோ ஒரே டைமில் வரும்போது டைம் போகும், அதுக்காக சொல்கிறேன். சரி, அப்போ ராசி கட்டத்தை வச்சு பலன் நிறைய பேர் பார்க்குறாங்க. நிறைய பேர் நான் பொதுவாக எல்லாமே பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் மொபைலில் ஒரு சாஃப்ட்வேர் வாங்கினீங்கன்னா ராசி கட்டம் நவாம்சம் இந்த கிரக சார பலன் எல்லாமே வரும் உங்களுக்கு. எல்லா டீட்டில் தான் கொடுக்குறாங்க. பிரசன்ன பலன், பிரசன்னம்னா வருது இன்னைக்கு இப்போ இந்த செகண்டில் போட்டால் பிரசன்னங்கிறது வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சாமக்கோள் பிரசன்னம் இந்த மாதிரிலாம் வந்து இப்போ வரக்கூடிய சாஃப்ட்வேரில் அப்படி தான் கொடுக்குறாங்க. இப்போ ஏன் அப்படின்னா மெயினாக வந்து ராசி கட்டம் பார்க்கணும், நவாம்சம் பார்க்கணும். ஒரு மனிதனுக்கு பலன் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மெயினாக ராசி கட்டத்தை பார்க்கணும், நவாம்சத்தை மெயினாக பார்க்கணும். அப்போ ராசி கட்டத்தை எப்படி பார்க்கணும்? ராசி கட்டங்கிறது ஒரு பையன் ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை பிறந்தால் வசதியான வீட்டில் பிறந்திருக்கு. அப்போ அந்த ராசி கட்டத்தில் வந்து வசதியான வீட்டில் ஒரு பையன் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அப்போ அந்த ராசி கட்டத்தை பார்க்கணும். பின்னாடி 50 வயசுக்கு மேலே 35-40 வயசுக்கு மேலே பின்னாடிங்கிறது நவாம்சத்துக்கு போயிடணும். அதே காரணம் இப்போ இதையும் கம்பல்சரி ராசி கட்டத்தில் வந்து இப்போ திசை புத்தி நம்ம பலன் சொல்கிறோம். அப்படியே நவாம்சத்தில் எந்தெந்த கிரகம் இருக்கிறதுங்க அதையும் நீங்கள் மனசில் மைண்டில் இருக்கணும். நீங்கள் டிகிரி போட்டிங்கன்னா இந்த டிகிரியில் இப்போ ராசி கட்டத்தில் என்னென்ன டிகிரியில் போயிட்டுருக்காரோ, இப்போ கிரகங்கள் போகுதோ, என்ன திசை புத்தி ஓடுதோ, அதே நவாம்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் எங்கெங்கே இருக்குங்கிறது தெரியும். இதுதான் சாஸ்திரம், பிரபஞ்சம் கொடுத்த கிஃப்ட்டு நமக்கு. அப்போ இப்போ இந்த ராசி கட்டத்தை பார்க்குறீங்க. ராசி கட்டத்தை பார்க்கும்போது ஒரு குழந்தை ஜனனமாக்குது, பிறக்குது. அப்போ அந்த லக்கணாதிபதி என்ன நட்சத்திரம் உட்காந்துருக்காரோ அந்த நட்சத்திர அதிபதி வந்து ஆட்சி உச்சம் பெறணுங்க. ஆட்சி உச்சம் திரிகோணம் பெறலாம், கேந்திரத்தில் இருக்கலாம். அப்போ அந்த சாதகர் பிறந்ததே வசதியான வீட்டில் பிறந்துடுவாருங்க. சரி, அந்த அந்த லக்கணம் விழுந்த புள்ளின்னு ஒரு இருக்கும் நட்சத்திரம். அந்த நட்சத்திர அதிபதி எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரோ அந்த நட்சத்திர அதிபதி நல்லா இருக்கணுங்க. சுபகரகமாக இருக்கணுங்க, பாவகரகமாக இருக்கக்கூடாதுங்க. அப்படி பாவகரகமாக இருந்தால் கல்வி, ஆரம்ப கல்வியே தடைப்படுங்க. நல்லா புரிஞ்சுங்க. அந்த மாதிரி ரெண்டாவது வந்துங்க சூரியன் நல்லா இருக்கணுங்க. அவரோட சாதகத்தில் சூரியன் நல்லா இருக்கணும், தந்தைக்காரகர் நல்லா இருக்கணும். சூரியன் நின்ற நட்சத்திர அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும், அவரும் நல்லா இருக்கணும்.
சந்திரனுங்கிறது வந்து தாய். அந்த சந்திரன் நின்ற நட்சத்திரம், சந்திரன் நல்லா இருக்கணும், சந்திரன் நின்ற நட்சத்திரம் அதிபதியும் நல்லா இருக்கணும், ஆட்சி உச்சம் மட்டும் நல்லா இருக்கணும். அப்போ பிரம்மாண்டமாக போவார், பிரம்மாண்டமாக வாழ்வார். சொல்லு பாருங்கள், ஆரம்ப கல்வி, காலேஜ் முடிப்பார், நல்ல லைஃபு, பேரண்ட்ஸ் எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க, சொந்த பந்தம் சப்போர்ட் பண்ணும். சூரியனா அப்பா வகையில் பூராமே பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் அந்த பெரியப்பா சித்தப்பா பங்காளி வீட்டில் சப்போர்ட் பண்ணுவாங்க. தாய் சந்திரனா அம்மா, சின்னம்மா பெரியம்மா வகையில் அந்த வகையில் பூராமே அவருக்கு அந்த சாதகருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நல்லா கல்யாணம் பண்ணுவாங்க, கல்யாண வாழ்க்கை. அடுத்து நவாம்சத்துக்கு வந்துடணும். பின் வாழ்க்கை இவர் இறக்க வரைக்கும் நல்லா போயிட்டுருக்குமா அப்படிங்கிறது அதுக்கு பேர் தான் நவாம்சம். இந்த ராசி கடத்தை இப்போ சொன்னேன் இந்த வீடியோவில். அடுத்து நவாம்சத்தில் வந்து அந்த வீடியோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வரும். இப்படி லக்கணத்தை பார்க்கணும். லக்கணாதி நின்ற நட்சத்திரம் எப்படி அதிபதி நல்லா இருக்காரா, லக்கண புள்ளி விழுந்துருக்குல்ல அந்த நட்சத்திரம் அதிபதி ஆட்சி உச்சம் பட்டு நல்லா இருக்கணும். வாழ்க்கையில் செய்ப்பார், பிறக்கிறதுல இருக்கும்போதே செய்ப்பார், பிறந்ததுலேருந்தே ஜெயிச்சு முன்னுக்கு வருவார். அப்போ சந்திரன் நல்லா இருக்கணும். சந்திரன் நின்ன நட்சத்திரம் அதிபதி ஆட்சி உச்சம் பட்டு நல்லா இருக்கணும். அப்போ தாய்மை சின்னம்மா பெரியம்மா வீட்டில் எல்லாருமே அவங்க எல்லாமே வாழ்க்கையில் இவருக்கு சப்போர்ட்டே பண்ணுவாங்க. சூரியன் நின்ற நட்சத்திரம், நட்சத்திர அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். அப்பா வகையில் பூராமே நன்மை தாங்க, தீமையே கிடையாது. பங்காளி வகையில் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே சூரியன் வீக்காக இருந்தால் பங்காளி வகை பூரா இவருக்கு எதிராளி. அதே சந்திரனை வீக்காக இருக்க, சந்திரன் நின்ன நட்சத்திரம், நட்சத்திர அதிபதி வந்து சரியில்லாமல் இருந்தால் அம்மா வகை சின்னம்மா வகை பெரியம்மா வகையில் பூரா இவர்கிட்ட பிரச்சனை சிக்கலாக தான் ஓடும், நல்ல வாழ்க்கை ஓட முடியாது. இதுதாங்க சாதகம். ராசி கட்டத்தை பார்க்கணும், நவாம்சம் பார்க்கணும். இப்போ நான் ராசி கட்டத்தை தான் முழுசாக சொல்லியிருக்கிறேன், நவாம்சங்கிறது அடுத்து இருக்குது. ஏன்னா இதை நீங்கள் தெளிவாக பார்த்துட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கலாங்க. லக்கணாதிபதியை பார்க்கணும், அவர் நின்ற நட்சத்திர அதிபதி, லக்கண புள்ளி விழுந்த நட்சத்திர அதிபதி எந்த நட்சத்திரம் இருக்காரோ அந்த நட்சத்திர அதிபதி எப்படி இருக்கார். நாலாம் இடத்தை பார்க்கணும், நாலாம் இடத்தை சந்திரனை பார்க்கணும், ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும், சூரியனை பார்க்கணும். இது ராசி கட்டத்தில் என்ன திசை புத்தி அந்த இதை சொல்லுங்கள், ஜெயிப்பாங்க. நீங்கள் ஜெயிக்கலாம், வாடிக்கையாளர்கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கலாம், நல்லா இருக்கலாம். சரி, ஒரு 35 வயசுக்கு மேலே அவர் நல்லா இருப்பாரா அப்படிங்கிறத நவாம்சத்தை பார்க்கணும். இந்த வீடியோ முடிச்சு நான் நவாம்ச வீடியோவுக்கு உங்களுக்கு நான் விளக்க தெளிவாக சொல்கிறேன். அதாவது வந்து எப்படின்னா, இந்த சாதகம் பார்க்கக்கூடிய வாடிக்கையாளரும் சரி, சாதகம் கற்றுக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, சாதகம் சொல்லக்கூடியவங்களுக்கும் இந்த இது பயனாகும். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல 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 கருத்துள்ள வீடியோவில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணுறேன். வாழ்க வளமுடன். என்னுடைய ஃபோன் நம்பர் 9514771074. வாழ்க வளமுடன்.